மேசராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் Tamil மாதங்களில் பத்தாவது மாதம் தை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேசராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது தை மாசங்கிறது தேவர்களுடைய பகல் பொழுது ஆரம்பம். அதாவது ஆடி மாசத்துல இருந்து மார்கழி மாசம் வரும் தட்சிணாயனம்னு பேர். அது அது தேவர்களுடைய இரவு பொழுது காலம். இந்த தேவர்களுடைய பகல் பொழுது காலம் உத்தராயணம் தை மாசம் முதல் ஆனி மாசம் வரை நடைபெறக்கூடிய காலம். அதிலே இந்த தை மாசம் தான் உத்தராயணத்துடைய முதல் மாதம். அனைத்து விதமான சுபகாரியங்கள், கதை காது குத்து, கல்யாணம், கிரக பிரவேசம், இந்த இருந்து எந்தெந்த சுபகாரியங்கள் இருக்கோ தொழில் தொடங்க அனைத்திற்கும் சிறப்பான மாதம் இந்த தை மாதம். ஆக அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த தை மாதம் பதினாறாம் தேதி தை அமாவாசை வருகிறது. தை அமாவாசை என்பது சிறப்பான அமாவாசை. அதாவது முன்னோர்களுக்கு திதி சிரார்த்தம் செய்வதற்கும் இயற்கைக்கு மாறான மரணம் அடைந்தவர்களுடைய ஆத்ம சாந்திக்காக திலகோமம் செய்வதற்கும் சிறப்பான நாள் தை அமாவாசை. தை மாதம் பதினாறாம் தேதி வருகிறது. அடுத்ததாக தை மாதம் இருபதாம் தேதி வசந்த பஞ்சமி. வசந்த பஞ்சமி அப்படிங்கிறது மகாலட்சுமி வழிபாடு செய்வதற்கு சிறப்பு. அன்றைய தினம் பெருமாள் கோயிலில் தாயார் சன்னதி சென்று மகாலட்சுமி நெய்விளக்கேட்டு வழிபாடு செய்வதும், அல்லது வீட்டிலே மகாலட்சுமி படத்திற்கு நெய்விளக்கேட்டு மகாலட்சுமி மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்பவர்களுக்கு இந்த வருடம் முழுவதும் செல்வ வளம் பெருகும். இந்த வருடம் முழுவதுமே செல்வ வளம், செல்வத்துக்கு பஞ்சம் இல்லாமல் செல்வம் பெருகக்கூடிய வருடமாக அமையும். அன்றைய தினம் மகாலட்சுமி வழிபாடு, வாராகி அம்மன் வழிபாடு செய்வதற்கும் சிறப்பான நாள் தை மாதம் இருபதாம் தேதி வசந்த பஞ்சமி. அடுத்ததாக தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் தைப்பூசம். அன்றைய தினம் முருகன் பெருமானை வழிபாடு செய்வது சிறப்பு. அதே போல அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்று சொல்லக்கூடிய வள்ளலார் ஜோதி தரிசனம், வள்ளலாருடைய ஜோதி தரிசனம், வடலூர் சென்று வள்ளலாருடைய ஜோதி தரிசனம் செய்வதற்கும் சிறப்பான நாள் தைப்பூசம், தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த தை மாசத்திலே மேஷ ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிநாதன் செவ்வாய், உங்கள் ராசிக்கும் எட்டாம் இடத்துக்கு அதிபதியும் செவ்வாய் தான், மறைவு ஸ்தானத்து அதிபதியும் செவ்வாய் தான். ஆக உங்கள் ராசிநாதன் செவ்வாய் நான்காம் இடத்திலே வக்ரகதியிலே சஞ்சரிக்கிறார் தை மாதம் எட்டாம் தேதி வரை. பொதுவாக நாலாம் இடத்துல நீச்சமாகி வக்கரமாகி சஞ்சரிக்கிறார், நன்மைதான். ஏன் அப்படின்னா நீச்சமாயிருக்கார் இருந்தாலும் அவர் வக்கரமாயிருக்கார். பொதுவாக நீச்சமாகி கிரகம் வக்கரமானா அது உச்சம், உச்சத்துக்கு ஈக்குவலான பலனை செய்யும். அப்போ வீடு, வண்டி, வாகனம், மனை இந்த மாதிரியான யோக பலன்களை செய்யக்கூடிய அமைப்பு, அசையா சொத்துக்கள் மூலமாக வருமான ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யும். தை மாதம் எட்டாம் தேதிக்கு பிறகு மூன்றாம் இடத்துல சஞ்சரிப்பார். பின்னோக்கி சஞ்சரித்து மூன்றாம் இடத்துல சஞ்சரிப்பார். மூன்றாம் இடம்ங்கிறது என்ன? முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம். செவ்வாயே வந்து வெற்றி கிரகம். மூணாம் இடங்கிறது வெற்றி ஸ்தானம். நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுக்கக்கூடிய முயற்சி மூணாம் இடம். அப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி, தடையில்லாமல் வெற்றி பெறக்கூடிய மாதம்.
அதே போல் பார்த்தீங்கன்னா இளைய சகோதர வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு, புதிய ஒப்பந்தங்கள் கையெழு அதாவது புதிய ஒப்பந்தம் கையெழுத்து, புதிய தகவல் வந்து சேரக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே நல்ல செய்தி வந்து சேரக்கூடிய அமைப்பெல்லாம் சிறப்பாக இருக்கிறது. முக்கியமாக ஏதாவது ஒரு ஒப்பந்தம், தொழில் சம்பந்தமான ஒரு நல்ல செய்தி வந்து சேரும், அல்லது ஒரு ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அதாவது கர நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, இந்த மாதிரியான பத்திரப்பதிவு. மூணாம் இடங்கிறது பத்திரப்பதிவு, பத்திரப்பதிவு நடக்கக்கூடிய மாதம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடங்கிறது நம்மளுடைய தைரியஸ்தானம், தைரியஸ்தானத்தை அதிக மூணாம் இடம், செவ்வாய் தைரிய காரகன். அப்போ தைரியம் எதா இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு தைரியம் வீரியம் பெறக்கூடிய அமைப்பு, வெற்றி பெறக்கூடிய மாதமாக செவ்வாய் வந்து மூணாம் இடத்துல இருக்கும் பொழுது எதை தொட்டாலும் வெற்றி. அது உங்கள் ராசிநாதன் மூணாம் இடத்துல இருக்காருன்னா எதை தொட்டாலும் வெற்றி அப்படிங்கிற அமைப்பில் இருக்கும் தை மாதம் எட்டாம் தேதிக்கு பிறகு. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் வாக்கு தன குடும்பஸ்தானத்திற்கும், ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டுத் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதியாகிய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் பதினைந்தாம் தேதி வரை. பொதுவாக பதினொன்றாம் இடம் என்பது லாபஸ்தானம், ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம், அதாவது வருமான ஸ்தானம். அப்போ ரெண்டாம் இடத்த அதிபதி பதினொன்னுல சஞ்சரிக்கிறார், பதினொன்றாம் அதிபதி சனியோடு சேர்ந்து சஞ்சரிக்கிறார் அப்படின்னா எதிர்பாராத தனவரவு, எதிர்பாராத தன லாபம், எதிர்பாராத அதிர்ஷ்டம். பதினொன்றாம் இடங்கிறது என்ன? மூத்த சகோதரன். பதினொன்றாம் இடங்கிறது என்ன? அபிலாசைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம் பதினொன்றாம் இடம். அப்ப நினைத்த காரியங்கள் நினைத்தபடியே நடக்கக்கூடிய அமைப்பு, தொழிலிலே லாபங்கள் பெறக்கூடிய அமைப்பு, குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள், குடும்பத்திலே மகிழ்ச்சியாக குடும்பம் இருக்கக்கூடிய அமைப்பு, குடும்பத்திலே குடும்பத்தினர் உள்ள உள்ளவரால் அனுகூலம் ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு. அதுவும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் புதிய உறுப்பினர் சேர்க்கை, திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு ரெண்டு பதினொன்று சம்பந்தப்படும் பொழுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்த அதிபதியும் அவர் தான். ஏழாம் இடத்த அதிபதி பதினொன்னுல சஞ்சரிக்கிறார் அப்படின்னா ஏழாம் இடங்கிறது என்ன? கணவன் அல்லது மனைவி ஸ்தானம். பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம். அப்போ வாழ்க்கை துணை வழியாக அனுகூலங்கள் ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு, திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு, காதல் ஏற்படக்கூடிய அமைப்பு, காதலிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, கூட்டு தொழில் ஏழாம் இடம், கூட்டு தொழில் வெற்றி பெறக்கூடிய லாபம், கூட்டு தொழிலால் லாபம் பெறக்கூடிய அமைப்பு, அல்லது தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, புதிய தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு, இந்த சமூகத்திலே புகழ் அந்தஸ்து பெறக்கூடிய அமைப்பு, தொழிலிலே வாடிக்கையாளர்கள் பெருகக்கூடிய அமைப்பு, அனைத்து விதமான சுபகாரியங்களும் நடக்கக்கூடிய அமைப்பு. பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு. பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைகிறார். மறைஞ்சாலும் உச்சம், மீன ராசியில வந்து சுக்கிரன் உச்சம், ராகுவோட வேற சேர்றாரு. அப்ப உச்சமாகி ராகுவோட சேர்ந்து சஞ்சரிக்கிறார். பன்னெண்டாம் இடம் அயன சயன போகஸ்தானம், பன்னிரெண்டாம் இடம் வெளிநாடு சம்பந்தமான ஸ்தானம். அப்ப வெளிநாடு சம்பந்தமான நல்ல வே வெளிநாட்டில் நல்ல வேலை, நல்ல கம்பெனி, நல்ல விசா கிடைக்கக்கூடிய அமைப்பு. வெளிநாடு சம்பந்தமான முயற்சி எடுப்பவர்களுக்கு வெற்றி பெறக்கூடிய மாதம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்பவர்கள், வெளிநாடு சம்பந்தமான தொழில் செய்பவர்களுக்கு யோகமான மாதம். திருமணம், கட்டி பன்னெண்டாம் இடம் கட்டில் சுகம், திருமணம், இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு. வீடு கட்டக்கூடிய அமைப்பு. பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் உச்சமாக இருக்கார், ராகுவோட சேர்றாருன்னா ராகு இருக்கிறதை விரிவுபடுத்தும். எந்த ஸ்தானத்தில் இருக்காரோ அந்த ஸ்தானத்தை விரிவுபடுத்தும். எந்த கிரகத்தை சேர்ந்திருக்காரோ அந்த கிரகத்தையுடைய பலன்களை விரிவுபடுத்தும். அப்போ வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வீடு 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 கட்டக்கூடியது, கிரக பிரவேசம், கிரக ஆரம்பம், வீடு சம்பந்தமான சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு. சுக்கிரன் இந்த மாதம் மிக மிக அற்புதமான பலன்களை தர இருக்கிறார். அடுத்ததாக மூன்றாம் இடம். மூணாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும் அதிபதி முயற்சி, வெற்றி, இளைய சகோதர ஸ்தானம், ஒப்பந்தம், கையெழுத்து ஸ்தானத்துக்கும் ஆறாம் இடம் நோய் எதிரி ஒம்பு வழக்கு கடன் ஸ்தானம், உத்தியோக ஸ்தானத்துக்கு அதிபதி. மூணுக்கும் ஆறுக்கும் உடையவர் யார் அப்படின்னா புதன். ஒன்பதாம் இடத்திலே சஞ்சரிக்கிறார் பதினொன்றாம் தேதி வரை. ஒன்பதாம் இடம் என்பது தந்தை ஸ்தானம், பாக்கிய ஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானம். அப்போ மூணாம் இடத்து அதிபதி ஒன்பதுல சஞ்சரிக்கிறார் அப்படின்னா இளைய சகோதர வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள், புதிய ஒப்பந்தம், கையெழுத்தெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதாவது அதிர்ஷ்டம், இந்த ஒப்பந்தம் கையெழுத்து மூலியமாக அதிர்ஷ்டம் பெறக்கூடிய அமைப்பு, எடுத்த காரியம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தொலைதூர நல்ல செய்தி வந்து சேரக்கூடிய அமைப்பு, தொலைதூர பயணம் பெறக்கூடிய அமைப்பு தான் வெளிநாடு சம்பந்தமான வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, அல்லது தொலைதூர பயணத்தால் அனுகூல ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு. ஆறாம் இடத்து அதிபதி ஒன்பதுல இருக்கிறன்னா உத்தியோகம் வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள், உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தந்தையுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் அக்கறை தேவை. ஆறாம் இடம்ங்கிறது நோய், ஒன்பதுல இருக்கார் அப்படின்னா தந்தையுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை பதினொன்றாம் தேதி வரை. பதினொன்றாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். பத்தாம் இடம் என்பது என்ன? தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம். ஏற்கனவே அங்கே சூரியன் இருப்பார். அப்ப புத ஆதித்ய யோகமா தொழிலில் இருக்கார். அப்ப தொழில் சம்பந்தமான வளர்ச்சி பிரமாதமாக இருக்கும். புகழ், அந்தஸ்து, கௌரவ ஸ்தானமும் அந்த பத்தாம் இடம் தான். அப்ப தனக்கு புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரக்கூடிய அமைப்பு. தொழிலிலே சாமர்த்தியம், தொழிலிலே புத்திசாலித்தனம், சமயோசித புத்தியால் தொழிலை நல்லா நன்றாக விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு. தொழிலிலே வியாபாரம், இந்த மாதிரியான தொழில் சம்பந்தமான, அதாவது அதுவும் பார்த்தீங்கன்னா புதனுடைய காரகத்துவம், கமிஷன் ஏஜென்சி, இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கு மிகவும் அற்புதமான காலம். அப்போ பத்தாம் இடத்துல இருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடம், இருபத்தி ஒன்பதாம் தேதி தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வந்துடுவார். அதாவது எதை தொட்டாலும் லாபம், அதாவது ஒப்பந்தம் கையெழுத்து மூலியமாக லாபம், உத்தியோகம் மூலமாக லாபம், இந்த மாதிரியான லாபஸ்தானத்துக்கு வந்துடுவார். அப்போ புதன் ஒன்பது பத்து பதினொன்று மூணு ச ஸ்தானங்கள்லையும் இந்த தை மாசத்துல சஞ்சரிக்க போ சஞ்சரித்து புதன் உங்களுக்கு பெரிய வெற்றிகளை தரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. ஏன்னா வெற்றி ஸ்தானத்து அதிபதி ஒன்பது பத்து பதினொன்றுல சஞ்சரிக்கும் பொழுது பெரிய வெற்றிகளை தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்து அதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், ஐந்தாம் இடம் பதவி, விளையாட்டை சொல்லக்கூடிய இடம். அப்ப அந்த அஞ்சாம் இடத்து அதிபதி பத்துல சஞ்சரிக்கிறார். ஒரு அதாவது அஞ்சாம் இடம் திரிகோணம், பத்து கேந்திரம். ஒரு திரிகோணாதிபதி ஒரு கேந்திரத்துல சஞ்சரிக்கிறார். பொதுவா பத்துல சூரியன் சஞ்சரிக்கிறது திக்பலம்.
அந்த இடத்துல உச்சம் பெற்றதற்கு ஈக்குவலான பலனை செய்வார். பத்துல செவ்வாயும் சூரியனும் திக்பலன் அடைவார். ராசிக்கு பத்துல வரார் சூரியன். அப்போ தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் உயரக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதிய வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, தனக்கு வந்து புகழும் அந்தஸ்தும் கௌரவம் உயரக்கூடிய அமைப்பு, புத்திரர் வழி அனுகூலங்கள் ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு, பூர்வீகத்தால் அனுகூல ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு, விளையாட்டு போட்டிகளிலே பொங்கல் விளையாட்டு போட்டிகளிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பதவி அல்லது ஒரு பொறுப்பு, ஒரு ஏதாவது ஒரு இதில் வந்து பதவி ஒரு பொறுப்பு, புதுசாக ஒரு பதவியோ பொறுப்போ கிடைக்கக்கூடிய அமைப்பு மேஷராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் இருக்கிறது. ஆக தை மாதம் உங்கள் ராசிக்கு அனைத்து விதமான கிரகங்களும் அனுகூலமாக இருக்கிறார். இதில் ஹைலைட்டாக பார்த்தீங்கன்னா குரு வக்கர நிவர்த்தி, தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி குரு வக்கர நிவர்த்தி. உங்கள் உங்கள் ராசிக்கு வாக்கு தனம் குடும்பஸ்தானத்தில் ரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். வக்கரகதியில் சஞ்சரித்தார், பலன் குறைவுபட்டிருந்தது. ஆனால் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி மீண்டும் வாக்கு தனம் குடும்பஸ்தானத்தில் குரு வக்கர நிவர்த்தி ஆகி குடும்ப அதாவது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி, வருமானம் பெற வருமானம் உயரக்கூடிய அமைப்பு, தனக்காரகன் தனஸ்தானத்திலே வலுவாக இருந்து அனைத்து விதமான சுபகாரியங்கள் நடத்தி வருமானம் பெருகக்கூடிய கூடிய அமைப்பும், தன பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைந்து குரு மிக மிக அற்புதமான பலன்களை தர இருக்கிறார். ஆக இந்த மாதம் மேசராசிக்காரர்களுக்கு அற்புதமான மாதம். எதை தொட்டாலும் வெற்றி லாபம்ங்கிற அமைப்பில் இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.